இல்லாட்டி வா பாத்துட்டு இருக்கா, சீக்கிரம் அள்ளி தின்னு.
அப்பா, எனக்கு ஊறுகாயும் ஓரம் வச்சு தாருங்கப்பா. எனக்கு வர வர மீனே பிடிக்கல.
கொம்மா உனக்கு பிடிக்கும்னு சொல்லிக்கிட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வந்து கறி வச்சு தந்திருக்கா. நீ என்னன்னாக்கி ஊறுகாய தானு கேக்கா. ஏன் டி, மீன் நல்லா தின்னுவல்ல?
எப்பா, எனக்கு குளத்து மீன் வர வர பிடிக்கவே இல்லப்பா. கடல் மீன்னா நான் நல்லா தின்னுவேன்.
கடல் மீனெல்லாம் நல்லா ஐஸ்ல வச்சு எடுத்து இல்லையா வரும். இது பாத்தியா, துடிக்க துடிக்க அழகா வித்துக்கிட்டு இருந்தாவ, வாங்கிட்டு வந்தேன். 100 ரூபாய்க்கு எவ்வளவு மீன் கிடைச்சிருக்கு. அள்ளி தின்னு மக்களே, எல்லாம் ஒண்ணுதான்.
சரி எப்பா, இந்த இன்னைக்கு எங்க பள்ளிக்கூடத்துல ஒரு இந்த நோட்டீஸ் தந்தாவப்பா. வாய்க்குள்ள ஒரு சோறு போவேல நோட்டீஸ் தந்தாவலாம். தின்னுட்டி முதல்ல, சோறு வச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? எம்மா, நான் சொல்லி எம்மா போறோம், மறந்து போயிரும்.
சரி சொல்லு, என்ன நோட்டீஸ்?
இந்த வசந்த் அண்ட் கோ கடை தக்கலையில திறக்காவலாம். அதனால நோட்டீஸ் தந்தாவ. எல்லாம் நல்ல விலை குறைச்சு தருவாவலாம். 1000 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின்லாம் வாங்கிடலாமாம்மா? என்னது, 1000 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் வாங்கிடலாமா? ஆமா, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், என்னதெல்லாமோ வச்சிருக்காவ. போனு, கட்டிலு, அப்புறம் மிக்ஸி. எம்மா, இது வாங்கினா அது ஃப்ரீ, அது வாங்கினா இது ஃப்ரீன்னுட்டு எவ்வளவு அழகா வச்சிருக்காவ தெரியுமா? அதே மாதிரி இந்த, எம்மா, நீங்க நோட்டீஸ பார்த்தாதாம்மா தெரியும். நான் சீக்கிரம் சோறு தின்னுட்டு உங்களுக்கு காட்டேன்.
சரி தின்னு.
கையோட நீங்களும் சாப்பிட்ருங்களா?
சரி பின்ன இது போல தட்டுல போட்டுதா.
இந்தாருங்க.
தட்டை விட மீன் பெருசா இருக்கும். டி, கையோட நீயே இருந்து தின்னுட்டி.
ஆமா, உங்க இளைய குமரி முந்தி பூமாரி இருக்கச்சுல ஒரே போட்டி போட்டு எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கலன்னு தின்னுவா. இப்ப எல்லாம் ஒத்த இருந்து எல்லாம் கொடுத்த பிறவைக்கும் ஒண்ணும் வேண்டாம் வேண்டாங்க. இனி அவ மிச்சம் வச்சது யாரு தின்னுவா? நாய்க்கா கொண்டு போட முடியும்? நான் தானே தின்னணும். அதனால இந்த சோறையும் கறியையும் அங்க கொண்டு வைக்க.
ஆமா, சோற நல்ல ஒரு மண்பானையில போட்டு தண்ணி ஊத்தி போடு. இந்த கறியையும் அங்க கொண்டு வை. நாளை காலையில நல்லா வத்த வச்சு சாப்பிட்டாக்கி நல்லா இருக்கும் பழைய கஞ்சிக்கு.
சரி, அது போலே செய்ய. எப்ப எனக்கு போதும் சோறு.
தின்னுட்டி வாயில அள்ளி.
ஏன்னா போதும், அவ்வளவுதான். இலைய மடிச்சு தூர போட்டுறத விளவு, நான் தின்னட்டு. நான் கை கழுவ போட்டுப்பா. வச்ச சோறு ரொம்ப நன்னா இருக்கு. எப்பா எப்பா, அந்த ஒரு போன் வாங்குவோமாப்பா? இப்ப வெறும் 1000 ரூபா கட்டினா போதும்பா. மாசந்தோறும் 1000 ரூபா வச்சு கட்டினாக்கி அழகான போன் கிடைச்சிரும். அப்படியெல்லாம் யாரு டீ தருவா? 30,000 40,000ங்காவ. இதுல உனக்கு 1000 ரூபா வச்சு யார் தருவா? ஏம்மா, உண்மையாட்டுமா, வாங்கம்மா. நாளைக்கு காலத்து திறப்பு விழா 10:45க்கு. இந்த லட்டு ஜூஸ் எல்லாம் கிடைக்கும். ஒருக்கா போய் பார்த்துட்டு வரலாமா? ஒண்ணும் வாங்காண்டாம். சும்மா என்ன எங்கேயா டூருக்கா நீங்க கூட்டிட்டு போறிய? இப்ப எல்லாம் விளையாடுறதுக்கும் விடறது கிடையாது. இப்போ போய் புக் எடுத்து படி. அம்மா, நாளை சும்மா கூட்டிட்டு போங்கம்மா, ஃப்ரீ பஸ் வரும்ல காலையில, அப்ப அதுல போனாலே போதும்.
தக்கலைக்கு போற வழி எல்லாம் இந்த ரயில்வே பாலம் வேலை நடந்துட்டு இருக்கு. அங்க உள்ள போனா புறைக்கு இந்த நாலு வழிச்சாலை வேலை நடந்துட்டு இருக்கு. நடந்து இல்லாட்டி போகணுமா?
எப்பா இப்ப எல்லாம் வண்டி போகுப்பா. சரி உள்ள போய் படுத்து உறங்கு, காலையில சீக்கிரம் எழும்பணும். எப்பா எப்பா நாளை போலாம்ப்பா.
நம்மளை கண்டாலே யாரும் உள்ள விட மாட்டாவ, நீ வேற.
அப்படியெல்லாம் இல்ல, எங்க கிளாஸ்ல எல்லாரும் போவோம்னு தான் சொன்னாவ. சும்மா பார்த்துட்டு வரலாம் என்னெல்லாம் இருக்குன்னு.
சரி போலாம்.
ஜாலி.
ஏ லட்சுமி, புள்ள சொல்ல மாதிரி நம்ம கடைக்கு லைட்டா போய் பார்த்துட்டு வந்துருவோமா நாளைக்கு? இன்னும் தானே இருக்கு தக்கலை. எப்படி?
அப்புறம் அது வேணும் இது வேணும்னு அங்க ஓடிக்கிட்டு நடக்கும்போது ஆள் யாசெல்லாம் செய்யும். கையில 5 பைசா இல்ல.
நீ தானே சொன்னா மிக்சி வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்ட்டு பைசா எல்லாம் சேர்த்து வச்சிருக்கால.
மிக்சி வாங்குறதுக்கு ஒண்ணுனா பைசா சேர்க்கல, நல்லா அழகா தானே அம்மி இருக்கு. அம்மிய கொத்ததுக்கு ஒரு ஆளை பார்க்கணும் பார்த்துக்கிடுங்க. அம்மி கொத்தவே வரவே மாட்டேங்க.
காலத்தை நான் உன அம்மியெல்லாம் நீட்டா கொத்தி தாரேன்.
இந்த பூமாரிக்கு ஒரு நல்ல போன் ஒன்று வாங்கி கொடுத்துருவோமா? இந்த பட்டன் போனை வச்சு பட்டன்ல பட்டனும் இல்லாம ஈக்க வச்சு குத்தி குத்தி நம்பர் அடிக்க பார்த்துடுங்க. நம்ம போய் பார்த்துட்டு வருவோமா நாளைக்கு? சரி பின்ன நம்ம போமா நாளைக்கு அப்போ?
ஆமா பாப்போம். இவ சொல்ல மாதிரி இந்த மாச தவணையில ஏதாவது கிடைச்சுனாக்கி வந்து நம்ம வாங்கி போடலாம்ல இன்ஸ்டால்மெண்ட்ல.
சரி சரி, வாங்க முடிஞ்சா வாங்குவோம், இல்லைன்னா கடையை பார்த்துட்டு நடைய கட்டுவோம்.
சரி, கடைக்கு போலான்னு அவளுக்கு சந்தோஷத்தை பாரு.
நான் போய் எழுபது தேயில போட்டு எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு படுத்து உறங்குங்க.
வெயில் என்ன அடி அடிக்கும், இந்த நேரத்துல கூட்டிட்டு வந்துட்டா.
எப்பா எப்பா அங்க வருங்க கலையரசி அக்கா.
ஆமா தூரமா புரிய. இங்க தக்கலையில வசந்தன்கோ கடை இன்னை திறக்காவ இல்லையா, அதான் புள்ள ஒருக்கா கூட்டிட்டு போங்கப்பான்னு கேட்டா. அதான் சரி இன்னை லீவு தானேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தேன். ஆமா நீங்க இங்க போயிட்டா வரியா? ஆமா மாமா, ஒரு மிக்சி வாங்கணும். வீட்டுல இருந்த மிக்சி நாசம் ஆயிட்டா வந்து பார்த்தோம், நல்லா இருந்து அழகா இருந்து வாங்கிட்டோம்.
இந்த இன்ஸ்டால்மெண்ட்ல எல்லாம் கொடுக்காவளா பொருள்? ஆமாக்கா, நல்ல தள்ளுபடி எல்லாம் போட்டிருக்காவ. இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுக்காவ பார்த்துடுங்க.
சரி, இந்த பூ மாதிரிக்கு ஒரு போன் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கோம். மாச தவணையில வாங்க முடியுமாப்பா? ஆமா மாமா, எல்லா கம்பெனி போனும் மாச தவணையில வாங்கலான்னு வச்சிருக்காவ. சரி பார்க்கணும், பிடிச்சிருந்தா வாங்கணும், இல்லைனாக்கி ஏதாவது சும்மா பார்த்துட்டு திரும்பி போனோம்.
எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. இவ்வளவு பூமாரிக்கு போன் தேவை தானே.
சரி மாமா, நாங்க நீ போயிட்டு வரோம். சரி நாங்க அப்போ உள்ள பார்த்துட்டு வரோம். சரி மாமா.
எப்பா எப்பா எவ்வளவு சாதனம் இறக்கி வச்சிருக்காவ பத்தியெல்லாம். வாங்கப்பா உள்ள போவோம்.
சரி இப்படி அலறாத, உள்ள பார்க்கவே என்ன நினைப்பாவ?
சரி சத்தம் போடாம வாரேன். எவ்வளவு அழகழகான போன் எல்லாம் இருக்கு. அம்மா அங்க ஓடி வாருங்க, போன் அங்க இருக்கு. இங்க இருக்கு அழகான போன் எல்லாம்.
இது எல்லாம் நல்லா இருக்கு பத்தியா? இதுல எந்த கம்பெனியும் நல்லா இருக்கும்னு தெரியலையே.
எப்படியாவது இன்னைக்கு 1.5 லட்சம் ரூபாய்க்குள்ள போனை வாங்கிட வேண்டியதான். அம்மைய கூப்பிடுறோம், போனை வாங்கியோம்.
ஏய் விஜய், போன் வாங்க வந்தா? இல்லடி, சும்மா பார்க்க வந்தேன். ஆமா, நீங்க போன் வாங்க வந்தியா? ஆமா ஆமா, எங்க அக்காளும் போன் வாங்க வந்திருக்கோம். ஏடி ஏடி, ஆப்பிள் ஐபோன் வாங்குங்க, அதான் சூப்பரா இருக்கும்.
ஆப்பிள் போன் எவ்வளவு ரூபா மக்கா?
மாமா, 70,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபான்னு இருக்கும் மாமா. நியூ வெர்ஷன் பாக்குறீங்களா? என்னது, 1.5 லட்ச ரூபாய்க்கு போனா? ஐயா பிள்ளை, ஒரு 10,000 ரூபாய்க்கு போல எல்லாம் போன் கிடைக்குமா மக்கா? மாச தவணை ஒரு 1000 ரூபா, 1500 ரூபா கொடுக்குற மாதிரி. அப்படின்னாக்கி பாருங்க, இருக்கும். விவோ இருக்கு, ஓப்போ இருக்கு, சாம்சங் இருக்கு, ரெட்மி இருக்கு, பாருங்க. நான் போறேன், எனக்கு நேரம் ஆயிட்டு. நல்ல போன் செலக்ட் பண்ணி தந்துட்டு போகல. நான் இனி சும்மா அங்க கடை திறக்காவல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இனி போற எங்க அம்மையை கூட்டிட்டு வந்து ஏதாவது வாங்கணும். சரி பிள்ளை.
வாங்க வாங்க, வணக்கம். என்ன பாக்குறீங்க?
நல்ல மொபைல் இருக்கா? மாசம் மாசம் 1000 ரூபா, 1500 ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி.
ஆ, இருக்குமா. இங்க பாருங்க, ஓப்போ இருக்கு. இதுல இருக்க போன் எல்லாம் வந்து 12,000 அந்த மாதிரி தான்.
விவோ?
நியூ மாடல் 25,000க்கு இருக்குமா. மாசம் 2500 ரூபா பே பண்ணணும். பாக்குறீங்களா?
சரி, அப்ப நீங்க அந்த ஒரு 10-12,000 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல போன் தாருங்களா? அம்மா, அக்காளை கூட்டிட்டு வந்து வாங்கலாம்.
இல்லாட்டி வந்துகிட்டு இப்படி எல்லாம் பேசாதுங்க. வாங்கன்னா வாங்கிட்டு வாருங்க.
சரி, அவர் எடுக்காருல, பாப்போம். நல்லா இருக்குன்னா வாங்கணும்.
இங்க பாருங்க, இது விவோ 5G. இது நீங்க மாசம் 1600 ரூபா கட்டி நீங்க வாங்கலாம். 16,000 ரூபாய் இதோட விலை. நல்லா இருக்குல்ல லட்சுமி? இந்த போன் நல்லா இருக்கு. இது எவ்வளவு கட்டணும் மாசந்தோறும்? மாசம் 1600 ரூபா கட்டணும்.
நாங்க மாசந்தோறும் இங்க கொண்டு வந்து கட்டணுமா, இல்ல யாராவது வந்து வாங்குவாங்களா?
நீங்க உங்க அக்கவுண்ட்ல இருந்து நாங்க பிடிச்சிருவோம். இல்லைனாக்கி வந்து வாங்குவோம்.
இப்ப இதே நீங்க தாங்க அண்ணே.
சரி, ஓகே. பில் போட்டுடலாமா?
சரி அண்ணே. அதை உடைச்சிடாம கொடு.
சரி, இதுக்கு உங்களுக்கு கிஃப்ட்டும் உண்டு. கீழே நீங்க பில்லு வாங்கும்போது வாங்கிடலாம்.
சரி அண்ணே.
வேற ஏதாவது பார்க்கணுமா?
இல்ல, நாங்க போன் மட்டும் தான் வாங்க வந்தோம். இது போதும், நாங்க சும்மா பார்த்துட்டு போறோம். இனி எங்க பிள்ளை கல்யாணத்துக்கெல்லாம் சாதனம் வாங்கணும்ல, அப்பதான் வாங்கணும் பார்த்துடுங்க.
ஆ, நீங்க இங்க வாங்க. வந்தாக்கி உங்களுக்கு இந்த மாதிரி இஎம்ஐ வசதியோட நாங்க உங்களுக்கு ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கும். வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுங்க.
சரி அண்ணே. அம்மா, அக்காளுக்கு சர்ப்ரைஸா கொடுக்கணும் என்ன இது? சரி மக்களே. ஏம்மா, அப்படியே ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்லாம் பார்த்துட்டு போவோம். சரி பாப்போம். அக்காளுங்க இனி வாங்க வேண்டியதுதானே. நல்ல நல்ல ஃபேன் எல்லாம் இருக்கு பத்தியெல்லாம். ஃபேனு, துவாசை சுடியது, இந்த பாத்திரம் எல்லாம் அழகா இருக்கு.
சரி, சீக்கிரம் போவோம்.
ஏம்மா ஏம்மா, டிவி என்ன பெருசா இருக்கு பத்தியெல்லாம். எல்லாம் பெருசா தான் இருக்கும், பைசா இருந்தா வாங்கலாம். உங்க பாருங்க, வாஷிங் மிஷின். வாஷிங் மிஷின் நல்லா இருக்கு பத்தியெல்லாம். இல்ல, எப்படி துணி துவைக்கும்?
எப்படி துணி துவைக்குமோ? வாஷிங் மிஷின் வாங்கணுமா? இந்த வாஷிங் மிஷின்ல என்ன விலை? ரேட்டு 42,000 ரூபா இது வரும். ஆனா ஆஃபர் ப்ரைஸ்ல 39,000 ரூபா, 35,000 ரூபா அந்த மாதிரி இருக்கு. இதுக்கு தவணை முறை வசதி இருக்கா? ஆமா, தவணை முறை வசதி இருக்கு. கொஞ்சம் போல நீங்க பைசா கொடுத்துட்டு மாச தவணையில நீங்க வாங்கிடலாம். வாங்குறீங்களா? இல்ல அண்ணே, நாங்க போன் வாங்கிட்டோம். நாங்க இன்னொரு நாள் வாரோம். இப்போ சரி. சரி, அழகா போன் எல்லாம் வாங்கிட்டோம் பத்தியா?
ஏய், நீ அப்பமே ஒரு போன் பார்த்து தானே கேட்டதுக்கு நேரம் ஆயிட்டுன்னு சொன்னா நீ இங்கேயே நிக்கியா? அபிக்கு அப்பா ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகியிருக்காங்களாம். அவைகளுக்கு சுகம் இல்லையா, அதான் பார்க்க போலான்னு சொல்லிட்டு வெளியே நிக்கேன். இப்பங்க பஸ் வரும்ல, அதான் இதுல நின்னு ஏறி போயிடலாம்னு நிக்கேன் பாத்துருங்க.
என்ன பிள்ளைய சொல்லியா? அபிகா அப்பாய்க்குனா அரவிந்த் சாமி அண்ணனுக்கா?
ஆமா மாமா, அவிகளுக்கு ஹார்ட் அட்டாக்கா, ஆபரேஷன் பண்ணி போட்டிருக்காங்களாம். பிள்ளை சொல்லியா இன்னைக்கு காலையிலயா? இல்ல, அது ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி 2 நாள் ஆச்சா, எங்களுக்கே தெரியாது. எனக்கு இப்பதான் அத்தை ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆமா, போய் பாத்துருவோம். ஆமா, எந்த ஆஸ்பத்திரி மக்கா?
ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ்ல இருந்து தான் சொன்னாங்க.
அப்படியா? சரி, அப்ப நம்ம எல்லாரும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.